ஓம் ஸ்ரீ மகா காளிகாயை நம. எம் அக்கா, வாருங்கள், வாழ்வில் வளம் பெறுவோம். நீங்க தெரிந்து கொள்ள வேண்டிய மிகவும் அவசியமான ஒன்றைதான் இக்காணொலியில் பகிரப்போகிறேன். நீங்க புதிய விஷயங்களை, அதாவது உங்கள் பிள்ளைகளின் உயர்கல்வி, புதிய தொழில் தொடங்குதல், ஆபரண சேர்க்கை, புதியதாக சொத்து வாங்குதல், வங்கியில் கடன் பெற விண்ணப்பித்தல், புதியதாக கார் வாங்கும் முயற்சி போன்ற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஆரம்பித்த இடத்திலேயே எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் நின்றுவிடுகிறதா? ஏன் என்று யோசித்திருக்கிறீர்களா? நீங்க புதிதாக எடுக்கும் முயற்சி தடைபட்டு விடுகிறது. ஒவ்வொரு தடவையும் நீங்க எடுக்கும் முய புதிய முயற்சி தடைபடுகிறது என்றால் அதற்கு என்ன காரணம்? என்ன செய்தால் தடங்கலின்றி நீங்க எடுக்கும் முயற்சி வெற்றி பெறும்? வாங்க சொல்றேன். உங்களுக்கு வேண்டியவர்கள், உறவினர்கள், நண்பர்கள் இவர்களிடம் நீங்க உங்க குடும்பத்தில் புதியதாக தொடங்கப் போகும் ஒரு நல்ல விஷயத்தை மகிழ்ச்சியாக சொல்வீங்க. ஆனால் சொல்வதோடு சரி, செயலாக்கி வெற்றி பெற முடியாது. ஏன் தெரியுமா? எல்லோருடைய பார்வையும் மன ஓட்டமும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. யாராக இருந்தாலும் அவர்களை விட ஒரு படி மேல் நீங்கள் உயர்வதை விரும்ப மாட்டார்கள். அதன் தாக்கம்தான் நீங்கள் ஆரம்பிக்கும் விஷயம் ஆரம்பித்த இடத்திலேயே நின்று விடுவது. ஆகவே எந்த ஒரு விஷயத்தையும் நிறைவேறும் முன் எவரிடமும் சொல்லாமல் ரகசியம் காப்பது மிக மிக நல்லது. அதுபோல செய்யும் செயலில் அடிக்கடி தடங்கள் ஏற்படுகிறதா? கவலைப்படாதீங்க. முழு நம்பிக்கையோடு நான் சொல்வதை செய்யுங்க. நினைத்த விஷயம் நிறைவேறும், ஜெயமே கிட்டும். அரசமர விநாயகரை மூன்று முறை சுற்றி வந்து அரச மரத்தின் கிழக்கு பக்க கிளையில் மூன்று இலைகள் பறித்து வாங்க. வீட்டில் உள்ள பூஜை அறையில் மூன்று இலைகளின் மீதும் ஒரு ரூபாய் நாணயம் வைத்து ஒவ்வொரு இலையின் மீதும் மூன்று மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து அருகம்புல் மல்லிகை பூ மட்டும் வைங்க. ஐந்து முக விளக்கேற்றுங்க. முருகப்பெருமானையும் உங்கள் குலதெய்வத்தையும் நினைத்து நீங்க எந்த ஒரு விஷயத்தை புதியதாக தொடங்குகின்றீர்களோ அது கைகூடி வந்து நல்ல விதமாக நிறைவேற வேண்டும் என்று முழு மனதோடு மனமுருகி வேண்டுங்க. ஒன்பது நாட்கள் தொடர்ந்து அதிகாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணிக்குள் வீட்டில் ஐந்து முக விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. வழிபாடு நிறைவு செய்யும் முறையும் நீங்க பெறும் பலன்களையும் அடுத்த காணொளியில சொல்றேன். நல்லதே நடக்கும். ஓம் காளிதாயே போற்றி. ஓம் அன்னையே போற்றி. ஓம் ஓம் ஓம்.